நீங்க தான்.
இல்லை, நான் இது படிச்சிட்டேனே.
இல்ல, இன்னொன்னு இருக்கு.
இல்லையே, ஆழிவேந்தன் தானே.
ரொம்ப கணக்கு பார்த்து
சரி, படிங்க படிங்க படிங்க.
படிச்சிடறேன். வந்த முனிவன் வரம் கொடுத்து மகனை நீத்த வன்கண்மை எந்தை தீர்ந்தான் என உள்ளத்து எண்ணி எண்ணி இறங்குவான். உந்து கடலில் பெருங்கலம் ஒன்று உடையா நிற்க தனி நாயகன் நைந்து நீங்க செயல் ஓரா மீகாமனைப் போல் நலிவுற்றான்.
வந்த முனிவன் வரம் கொடுத்து மகனை நீத்த வன்கண்மை எந்த நீந்தான். வரத்தை கொடுத்து தன்னுடைய மகனை பிரிந்த வன்கண்மையினாலே கொடுமையினாலே எந்தை தீர்ந்தான். எந்தைங்கிறது தசரதன் தீர்ந்தான் என உள்ளத்து எண்ணி எண்ணி இறங்குவான். உந்து கடலில் பெருங்கலம் ஒன்று உடைய, கடலுக்கு நடுவே கப்பல் சிதறி போகவும் நிற்க தனி நாயகன் நைந்து நீங்க கேப்டன் ஆஃப் the ship போயிட்டா மாலுமி என்ன செய்வான்? அடுத்த ரோல் இப்ப பீரியட் ஆஃப் இன்டர்எக்ஸாம்னு சொல்றது இதுதான். அதாவது ஒரு ராஜா இல்லை, இன்னொரு ராஜாவும் வந்து போகல. இப்போ சார்ஜ் யார்கிட்ட இருக்கு? King is dead, long live the king அப்படின்ற ஒரு இது உண்டு. சார்ஜ் யார் கையில் இருக்கு? குலகுரு கையில தான் இருக்கு. அதனால மீகாமன் இழந்து, அதாவது தனிநாயகம் உடைய அந்த கப்பலுக்கு நாயகன் இழந்த உடைந்து போன நொறுங்கி, ஏற்கனவே அது உடைஞ்சு போயிருக்கு அந்த கப்பல். அதை இனிமேல் செலுத்த வேண்டிய பொறுப்பு இப்போ யாருக்கு இருக்கு? பரதன் வந்து சேர்ற வரைக்கும் வசிஷ்டன் கிட்ட தான் இருக்கு. எனவே அந்த மாலுமியை போல வசிஷ்டன் தளர்வடைந்தான்.
செய்யக்கடவ செயற்குரிய சிறுவர் ஈண்டையார் அல்லர். எய்தக்கடவ பொருள் எய்தாது இகவா என்ன இயல்பு எண்ணா மையற்கொடியான் மகன் வந்தால் முடித்தும் மற்று என்ன தையற்கடல் நின்றெடுத்து அவனைத் தைலக் கடலின் தலை உய்த்தான்.
உங்களுக்கு பிடிச்ச பாட்டு நீங்க சொல்லுங்க.
ஏன்
நீங்க தான் ஆரம்பிக்கணும் இப்போ.
ஆமா, நீங்க தான் ஆரம்பிக்கணும்.
உங்களுக்கு பிடிச்ச பாட்டு ஏன் இந்த பாட்டை நீங்க எத்தனை தடவை கோட் பண்ணியிருக்கீங்க?
என்ன இது என்ன பிடிச்ச பாட்டுங்கிறீங்க? ஐயோ, இது கோட் பண்ணலையே.
இதுக்கு முன்னால் 2 தடவை கோட் பண்ணியிருக்கீங்க, மறந்து போயிடுது.
இல்லவே இல்லை, இல்லவே இல்லை.
நான் கார்டு ரெக்கார்டிங்கில் உங்களை.
செய்ய இதெல்லாம் செய்ய கடவ செயற்குரிய, அதாவது இந்த செய்ய வேண்டிய கடன்கள், பித்திருக்கடன்கள், அதை செயற்குரிய சிறுவர் ஈண்டையார் அல்ல.
சரி சொல்லுங்க.
இந்த சிறுவர்கள் இங்கே இல்லை அப்படிங்கிறதுனால எய்த கடவ பொருள், எய்த கடவ பொருள் எய்தாது இகவாது.
இல்ல.
ஆனால் வரவேண்டியவை வாராது தீராது, விதி அது வந்துதான் தீரும். இகவாது என்ன இயல்பு என்ன, இப்போது செய்ய வேண்டிய இயல்பாக செய்ய வேண்டிய செயல் யாது என்று ஒரு ஆலோசனை உண்டாக, மையற் கொடியாள் மகன் ஈண்டு வந்தான்.
மையல்னா மயக்கம். இந்த மயக்கம் கொண்ட கொடியவளாகிய கைகேயுடைய மகன் பரதன் இங்க வந்து சேர்ந்தா முடித்தும் மற்ற என்ன அந்த அடுத்த காரியத்தை செய்யலாம் அப்படின்ட்டு தையற்கடலின் கிடந்தான். தையெல்லாம் மகளிர், இந்த மகளிருடைய கடலுக்கு நடுவுல கிடந்த அந்த தசரத மன்னனை தைலக்கடலின் தலை வைத்தார். அது ப்ரிசர்வ் பண்றதுக்காக தைலத்துல போட்டு வைக்கிறார். இந்த பாட்டெல்லாம் நான் சொல்லியிருக்க மாட்டேன் சார், எனக்கு இந்த பாட்டு இருக்கிறது
அதாவது இல்லை இல்லை, இதை தைலமாட்டு படலம்னு சொன்னோன்னே இந்த பாட்டை நீங்கள் கோட் பண்ண ஞாபகம் இருக்குது எனக்கு.
ஐயா.
வேற யாராவது இருக்கலாம். சொல்லுங்க, நீங்க அடுத்தது பாருங்க.
விடுங்க விடுங்க, ஏதோ ஒன்று.
அடுத்து
தேவி மாரை இவர்க்கு உரிமை செய்யும் நாளில் செந்தீயில் ஆவி நீத்தீர் என நீக்கி அரிவைமார்கள் இருவரையும் தாயில் கோயில் தலை இருத்தி தண்டார் பரதற் கொண்ட அணைக
கொண்டனை கொண்டு அநேக 3 சுழி இருக்கணும், அது 2 சுழியாக போட்டிருக்கு அதில்.
என்று ஏவினான் மன்னவன் ஆணை எழுது முடங்கல் கொடுத்து அவரை.
இது ரொம்ப கூலா சொல்றாரு. இன்னும் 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 கொஞ்ச நாள் கழிச்சு நீங்க எல்லாம் தீல நுழையலாம், அது வரைக்கும் ஜாக்கிரதை இருங்க. இது கொஞ்சம் காமெடியா இருக்கு. தேவிமார்கள் அந்த 60,000 ஆட்கள் இருக்காங்க இல்லையா?
அவங்களுக்கு ஆறுதல் சொல்லி அனுப்புறார்.
ஆமா, தேவிமாரை இவர்க்கு உரிமை செய்யும் நாளில், இவன் வந்து உரிமைனா இந்த இடத்துல ஈமக்கடன், அந்த ஈமக்கடனை செய்யற நாள்ல செந்தீயில் ஆவி நீத்தீர், அப்ப நீங்க வந்து தீயில விழுந்து உயிரை விடலாம் என்ன நீக்கி இப்ப
கொஞ்ச நேரத்துக்கு முன்ன இப்போ அவங்க வந்து நாங்களும் உயிரை விடுறோம் அப்படின்னாங்க.
ஆமா இப்ப உயிரை விட்டுறாதீங்க, அப்ப அவனை வந்து கொளுத்தும் போதும் தான் நீங்க வந்து உயிரை விடணும், ஆமா அப்படின்னு சொல்லிட்டு என்ன நீக்கி அறிவை மார்கள் இருவரையும், அதாவது கோசலை சுமத்திரை அவங்க ரெண்டு பேரையும் தாயில் கோயில் தலையிருத்தி அந்த குற்றமில்லாத அந்த அரண்மனையில கொண்டு போய் நிறுத்திட்டு தண்டார் பரதர் கொண்டு அணைக என்று மாலை சூடிய பரதனை அழைத்து கொண்டு வருவீர்கள் என்று சொல்லி ஏவினான்.
இப்போ இல்லை, தா இல் குற்றம் இல்லாத
மன்னவன் ஆணை எழுதி, மன்னவனுடைய கட்டளை அப்படின்னு எழுதி முடங்கல் எடுத்தோரை, முடங்கல்னா அந்த மடல், முடங்கல்,
ஆணை எழுது முழங்கல். ராஜாவுடைய லெட்டர் ஹெட்டை யார் பயன்படுத்த முடியும்னு சொன்னா வசிஷ்டர்.
முடங்கல்
இன் his absence Vasishta தான் பயன்படுத்த முடியும். மன்னர் எழுது முடங்கல்னு ஒரு பாடம் இருக்கு.
ஓ இல்லை எழுதி முடங்கல்னு போட்டிருக்கு. ஏதோ அந்த முடங்கல்ல எழுதி
மன்னர் எழுது முடங்கல் இருந்தாலும் அதுக்கு அந்த சிக்னெட் பதிக்கணும் இல்லையா, ராஜமுத்திரை பதிக்கணும் இல்லையா, அதனோட உரிமை யாருக்கு இருக்கு? இவர் தான் இருக்கு, இவர் தான் செய்யணும்.
இதெல்லாம் பெண்ணியர்கள் கேட்டாங்கன்னா கொதிச்சு எழுதிடுவாங்க. ஒரு 60,000 பெண்கள் சாகர போறாங்க, அதை வந்து கூலா இன்னும் கொஞ்சம் ஒரு 10 நாள் கழிச்சு சாவுங்க அப்படின்ட்டு லெட்டர் எழுதி கொடுத்து அனுப்புறாங்க.
உடனே சாக வாங்கணுங்களா?
போனார் அவரும் கேகயர்கோன் பொன்மா நகரம் புகை எய்த ஆனா அறிவின் அருந்தவனும் அறமார் பள்ளி அது சேர்ந்தான். சேனாபதியின் சுமந்திரனை செயற்பார்க்குரிய செய்கென்றான். மேல் நாம் சொன்ன மாந்தர்க்கு விளைந்ததினி நாம் இளம்புவாம்.
நான் அந்த பாட்டில் அவனை மந்திரின்னு பார்த்தோம், இப்போ சேனாபதியாக பார்க்குறோம்.
விளைந்த பரிசு. ஆமா,
ரெண்டு ரோலும் அவன் பண்ணியிருக்கான்னு அர்த்தம்.
போனார் அவரும் அந்த முடங்கல் ஆசா இவங்க குரியர்ஸ் அவங்க போயிட்டாங்க. கேகையர்கோன் பொன்மா நகரம் எய்த போனார். அந்த அவனோட கேகய நகரத்துக்கு போயிட்டாங்க. ஆனார் அரவின் அருந்தவன், ஒரு ஆனா அறிவுன்னா யாருக்கும் அமையாத பேரறிவை கொண்ட வசிஷ்டன் அறமார் பள்ளி அது சேர்ந்தான். அவனுடைய வசிஷ்டனும் சேனாபதியில் சுமந்திரனை, சேனாபதியான சுமந்திரனை செயற்பார்க்குரிய செய்க, செய்ய வேண்டியதெல்லாம் செய் அப்படின்னு சொல்லிட்டு அறமார் பள்ளி அது சேர்ந்தான். அவனுடைய இடம் அறமார் பள்ளின்னா அவன் முனிவன் தானே, அவன் இருக்கிற இடம், அங்கே போய் சேர்ந்தான். மேலான் சொன்ன மாந்தர்க்கு, மேலே நாம் சொன்ன மாந்தர், மேலாம்னா மேல் நாம் சொன்ன மாந்தர், அபோவ் மென்ஷன்டு பீப்புள், மேல் நாம் சொன்ன மாந்தர்க்கு விளைந்த பரிசு இயம்புவாம்.
மேல் நாம் சொன்ன
அவங்களுக்கு என்ன ஆச்சு அப்படின்னு
விளைந்தது இனி நாம் இயம்புவாம் இருக்கு.
பரவாயில்ல.
பரவாயில்ல,
அடுத்து
பரவாயில்ல பரவாயில்ல.
மீன் நீர் வேலை முரசியம்ப விண்ணோர் ஏத்த மண்ணிறைஞ்ச தூநீர் ஒளிவாழ் புடையிலங்க சுடர்த்தேர் ஏறித் தோன்றினான். வானே புக்கான் அரும்புதல்வன் மக்கள் அகன்றார் வருமளவும் யானே காப்பென் இவ்வுலகை என்பான் போல எரிகதிரோன்.
பாலே அருமையான பாட்டு.
நல்ல பாட்டு. விரிகதிரோன் இல்லை எரிகதிரோன், அந்த கதிரோன் சூரியோதய வர்ணனை இது.
ம்.
அவன் வந்து உதிக்கிறான். அவன் எப்படி வரான்? மீன் நீர் வேலை முரசு இயம்ப அப்படின்னா இந்த இடத்துல மீன்னா ரியல் மீன், விண்மீன் கிடையாது. மீன் நீர் வேலை, மீன்கள் நிறைந்த கடலானது முரசு இயம்ப,
ராஜா எழுந்துக்கிறான்னா அந்த இடத்துல முரசா இருக்கணுமே, கடலா இருக்கிறது.
முரசு இயக்கணும் இல்லையா, அது மாதிரி முரசு வாத்தியங்கள் ஒலிக்க, விண்ணோர் ஏத்த தேவர்களெல்லாம் துதிக்க, மண் இறைஞ்ச தூ நீர் ஒளி வாழ் புடை இலங்க, பரிசுத்தமான ஒளி வாழ் தன்மையுடைய ஒளியாகிய வாழ், தன் ஒளியே அவனுக்கு வாழும் சூரியனுக்கு.
புடை இல்லைங்க பக்கத்துல.
புடை இலங்க அவனுடைய இடுப்புல வச்சிருக்க. சுடர் தேர் ஏறி தோன்றினான், சுடராகிய தேர்ல ஏறி உதயமானான் சூரியன். அது எப்படி இருக்கு? வானே புக்கான்
அரும்புதல்வன் என் பிள்ளையாகிய தசரதன் வானுக்கு
அரும்புதல்வன். ஆமா, தசரதன் சூரிய வம்சம் தானே இது, அதனாலதான் புதல்வன் சொல்றோம். வானே புக்கான் அரும்புதல்வன். இந்த தசரதன் வந்து வானுலகத்துக்கு போயிட்டான், மக்கள் அகன்றார், பசங்க யாருமே இல்லை. ஒருத்தர் ரெண்டு மூணு காட்டுக்கு போயிட்டாங்க, அவங்க மாமா வீட்டில் இருக்காங்க. வருமளவும் யானே காப்பன் இவ்வுலகை, அவங்க திரும்பி வர வரைக்கும் நானே இந்த உலகத்தை காப்பேன் என்பது போல விரிகதிரோன் தோன்றினான்.
Let me take charge.
வருந்தா வண்ணம் வருந்தினார் மறந்தார் தம்மை வள்ளலுமாங்கிருந்தான் என்றே இருந்தார்கள் எல்லாம் எழுந்தார். அருளிருக்கும் பெருந்தா மரைக்கண் கருமுகிலை பெயர்ந்தார் காணார் பேதுற்றார் பொருந்தா நயனம் பொருந்தி நம்மை பொன்றச் சூழ்ந்த எனப் புரண்டார்.
இது இப்போ வந்து கேமரா ஷிஃப்ட் ஆகுது. இது அந்த மணல் திட்டுல படுத்துட்டு இருக்கிறவங்க அவங்களுடைய நிலைமைய, ஏன்னா சூரியன் உதிச்சிருத்து இல்லை, அவங்கெல்லாம் முழிச்சிட்டாங்க. வருந்தா வண்ணம் வருந்தினார். இது வரைக்கும் யாரும் வருந்த முடியாத வகையில வருந்தினாங்க.
இது வரையில வருது
மறந்தார் தம்மை, தம்மை மறந்தார்.
தம்மை மறந்தார்.
அப்படி தம்மை மறந்து தூங்கின அவர்கள் வள்ளலும் ஆங்கு இருந்தான் என்றே இருந்தார்கள். சரி, ராமனும் இங்கதான் இருக்கான் போல இருக்கு நம்ம கூட அப்படின்னே இருந்தவர்கள் எல்லாரும்
அப்படின்னு தூங்கினாங்க.
இருந்தான் என்றே இருந்தார்கள் எல்லாரும் எழுந்தார்.
இருந்தார்களெல்லாம் எழுந்தார்.
அது கூட படிச்சு இருந்தாலும் எங்க இருக்கு? அருள் இருக்கும் பெருந்தாமரைக்கண் கருமுகிலை பெயர்ந்தான். பெருந்தாமரைக்கண், பெரிய தாமரை கண் கொண்ட கருமுகில் ராமனை காணல, பெயர்ந்தார் காணார், காணல, பேதுற்றார், பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஆயிட்டாங்க. பொருந்தா நயனம்,
அவன் இருந்த இடத்துக்கு போய் பார்த்தாங்க, அங்க இல்லை.
பொருந்தா நயனம் பொருந்தி, நம்ம மூடாத நம்முடைய கண்கள் மூடி நம்ம உறங்கும் போது பொருந்தா நயனம் பொருந்தி நம்மை பொன்ற சூழ்ந்த என புகுந்தார். இந்த கண்ணெல்லாம் சேர்ந்து மூடிட்டு நம்மளை ஏமாத்திருச்சே, சதி செஞ்சு நம்மளை ஏமாத்திருச்சே
நமக்கு எதிராக சதி செய்து
தூங்க வச்சிருச்சு.
அப்படின்னு சொல்லி புரண்டான்.
இதுவே இந்த 7 பாட்டும் நீங்களே படித்து நீங்களே அர்த்தம் சொல்லிடுங்க.
இந்த நேரம் பார்த்து நான் தூங்கினேன் பாரு.
டைம் ஆயிடுச்சு, ஆல்ரெடி 5:10 ஆயிடுச்சு. அவங்க எப்போ வருவாங்கன்னு தெரியல.
ஓ, ஒருத்தர் படிச்சு இன்னொருத்தர் அர்த்தம் சொல்லலாம். இது இப்போ யார் படிக்கிற டேர்ன் யாருக்கு?
இது இல்லை, அதான் இந்த 7 பாட்டு மட்டும் படிக்க வேணாம், நம்ம ரூமை ஹேண்ட் ஓவர் பண்ணணும். அதனால தான் ஆல்ரெடி 5:10 ஆயிடுச்சு.
ஓ சரி சரி.
எங்க எங்க இது பண்றோம்?
81ல ஆரம்பிச்சு நீங்களே படித்து நீங்களே அர்த்தம் சொல்லிடுங்க.
இல்லை, அவர் ஒரு தடவை எனிவே படிச்சாகணும்ல, அந்த நேரத்தில் இன்னொருத்தர் படித்தா அது ஒரு கேப் இருக்கும், அதுக்காக சொன்னேன். அவரை ஹெல்ப் பண்ணும் அது.
சரி, ரைட்டு, கண்டினியூ. ஏன்னா வந்துட்டாங்கன்னா அப்ரப்டாக நிறுத்த வேண்டியிருக்கும், அதுக்காக ப்ராப்பராக நிறுத்தணும்.
எட்டு திசையும் ஓடுவான். பரவாயில்ல, I will hand, don't. எட்டு திசையும் ஓடுவான் எழுவார், ஓடுவான் எழுவார் விழுவார், இடர்கடலுள் விட்டு நீத்தான் நவை என்பார், வெய்ய ஐயன் வினை என்பார். ஒட்டி படர்ந்தது அண்டகம் இவ்வுலகத்து உளது அன்றோ, உணர்வை சுட்டுச் சேர்தல் பழுதன்றோ, தொடர்ந்தும் தேரின் சுவடென்பார்.
எட்டு திசையும் ஓடுவான் எழுவார். எட்டு திசைகளிலும் அவனை தேடிக்கொண்டு ஓடுவதற்காக ஓடுவான் எழுவார், ஓடுவதற்காக எழுவார்கள், விழுவார்கள். எதுல இடர்கடல் விழுவார்கள். விட்டு தான் நம்மளை விட்டுட்டு போயிட்டான் அப்படின்னு சில பேர் கத்தினாங்க. வெய்ய ஐயன் வினை, இவனுடைய காரியம் ரொம்ப கொடுமையானது என்று சொல்பவர்கள் சிலர். பொருந்தி பரவுகிறது தண்டகணம் என்ன, ஒட்டி படர்ந்த தண்டகம்,
தண்டகம்னா அதான் தண்டகாரண்யம்.
தண்டகாரண்யம் பொருந்தி பறந்து கிடக்கு. ஆனா இந்த உலகத்துல தான் இருக்கு. உணர்வை சுட்டு சேர்த்தல் பழுதன்றோம், அறிவை பொசுக்கி தளர்வது. இந்த நேரத்தில் நம்ம புத்திய ஏன் தண்டகாரண்யம் வேற எங்கேயோவா இருக்கு, நான் விட்டு எங்கேயோ போயிடுவானா, தேடி கண்டுபிடலாம்டா, வாங்கடா ஓடலாம் அப்படின்னு.
தேர்ச்சுவடு
சுட்டு சோறுதல் பழுதன்றோ என்று
தொடர்ந்தும் தேரின் சுவடு, தேரின் சுவடு
தொடர்ந்தும் தேரின்
தொடர்ந்தும்
தொடர்ந்து போலாம்.
சுவடு
வாழ அந்த தேர் சுவடை பிடிச்சின்னு போனா அவனை பிடிச்சிடான், அவ்வளோதானே.
தேரின் சுவடு.
தேரின் சுவடு நோக்குவார் திருமாநகரின் மிசை திரிய ஊரும் திகிரி குறி ஒற்றி உணர்ந்தார் எல்லாம் உயிர் வந்தார். ஆறு மஞ்சள் ஐயன் போய் அயோத்தி அடைந்தான் என அசனி காரும் கடலும் ஒரு வழி கொண்டு ஆர்த்த என கடிதார்த்தார். இப்ப எல்லாருக்கும் சந்தோஷமாயிடுது. தேரின் சுவடு நோக்குவார், அது அயோத்தி பக்கமா போயிட்டு இருக்கு. திருமாநகரின் மிசை திரிய ஊரும் திகிரி குறி ஒற்றி போய் அயோத்தி நகரத்து மேல செல்லுகின்ற வழியில் அந்த தேர்தடம் செல்வதை பார்த்து எல்லாருக்கும் உயிர் வந்தது. ஆறு மஞ்சள், யாரும் பயப்பட வேண்டாம், ஐயன் போய் அயோத்தி அடைந்தான், போயிட்டான், அயோத்திக்கு போயிட்டான் என்று அசனிக்காரும் இடி உடைய மேகமும் கடலும் இடையுடைய மேகமும் கடலும் ஒன்றாக சேர்ந்தது போல எல்லாரும் பேரிரைச்சலோடு கிளம்பினார்கள். இப்ப எல்லாம் ரொம்ப சந்தோஷமான மூட்ல வந்திருக்காங்க எல்லாரும். அந்த பக்கத்துல ஒரு பக்கம் துக்கம், இந்த பக்கத்துல ஒரு பக்கம் சந்தோஷம். மான அரவின் வாய்த்திய வனைவான் தொலைவாழ் வயிற்றின் வழி எயிற்றின் வழி ஆன கடுவுக்கு அருமருந்தா அருந்தும் அமுதம் பெற்று உய்ந்து போன பொழுதில் புகுந்த உயிர் பொருந்தா ஒத்தார் பொறு அறிய வேனில் மதனை மதன் அழித்தான் மீண்டான் என்ன ஆண்டையோர்.
எயிற்றின் வழி.
அங்கே இருந்தவர்கள் பொறுவரிய வேனில் மதனை மதன் அழித்தான். மன்மதனை வென்றவனாகிய ராமன் மீண்டான், அயோத்திக்கு மீண்டான் என்று கருதி மான அரவின் பெரிய பாம்பின் வாய் தொலையுள்ள பற்கள், அந்த பற்களின் வழியே வரக்கூடிய விஷத்துக்கு வாய் எயிற்றின் வழியான கடுவுக்கு வாயில் அந்த பற்களில் உள்ள கடிச்சு அந்த தொலையில வந்த விஷத்துக்கு மருந்தாக அமுதத்தை பெற்று உயிர்த்து எழுந்தவர்களைப் போல வேகமாக அயோத்தியை நோக்கி ஓட ஆரம்பித்தார்கள். ஆறு செல்ல செல்ல தேர் ஆழி கண்டார் அயற்பால வேறு சென்ற நெறிகாணார் விம்மான் என்ற உவகையராய் மாறி உலகம் வகுத்த நாள் வரம்பு கடந்து மண்முழுதும் ஏறி ஒடுங்கும் எரிகடல் போல் எயில் மா நகரம் எய்தினார். அது விட்டிசைத்தால் தான் எய்தினார். ஆறு செல்ல செல்ல தேராழி கண்டார். அந்த வழியில போக போக தேர்னுடைய சுவட்டை சக்கரத்தின் சுவட்டை பார்த்தார்கள். அயற்பால வேறு சென்ற நெறி காணார், வேற திசைக்கு அது போகிற இதை பார்க்கல.
வேற
விமான் என்ற உவகை ரொம்ப சந்தோஷமாயிடுது. மாறி உலகம் வகுத்த நாள் வரம்பு கடந்த மண் முழுதும் பிரளயம் நீங்கி வரம்பு கடந்து மண் முழுதும் ஏறி ஒடுங்கும் வந்த பிரளயம் அப்படியே வாரி திருப்பிச்சு.
கடல்ல
அது என்ன ரீவண்ட் ஆகி பின்னால் போயிட்டேன். அந்த மாதிரி போய் ரொம்ப சந்தோஷமா எயில் மா நகரம் எய்தினார். அந்த மதிலை உடைய
எழில்.
மாநகராகிய அயோத்திக்கு போனார்கள். புக்கார் அரசன் பொன்னுலகம் போனான் என்னும் பொருள் கேட்டார். உள்ள நுழைந்தார்கள். ராஜா போயாச்சு, சக்கரவர்த்தி போயாச்சு அப்படிங்கிற விஷயத்தை கேட்டார்கள். உட்கார் நெஞ்சம் உயிர் உகுத்தார். உற்ற இவ்வளவு சந்தோஷமா வந்தவங்களுக்கு இந்த செய்தி கேட்ட உடனே அவர்கள் தடுமாறி சித்தம் தடுமாறி போய் உயிர் உகுத்தார். ஒற்றது எம்மால் உரைப்பு அரிதால். அங்கே நடந்தது என்னங்கிறத என்னால் விவரிக்க முடியாது. தக்கான் போனான் வனம் என்னும் தகையும் உணர்ந்தார். இப்ப அது மட்டும் இல்லை, தசரத சக்கரவர்த்தி இறந்து போயிருந்தாலும் அதுக்கு என்ன காரணமாக இருக்கும்?
ராமர்
ராம காட்டுக்கு போயிட்டான் அப்படின்னு இப்ப தெரியும். இத்தனை நேரம் நான் வந்து அவங்களாம் அயோத்திக்கு திரும்பிட்டோம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். நாங்க இப்ப என்ன ஆச்சு அப்படின்னு சொன்னா,
போனது தெரிஞ்சது.
ராமன் காட்டுக்கு போயிட்டா பூர்வம் போறதுக்கு தசரத சக்கரவர்த்தியும் போயாச்சு என்று தகையும் உணர்ந்தார். மிகை ஆவி அக்காலத்தே அகலுமோ அவதி என்றே ஒன்றுள்ளார். அது அந்த நேரத்திலேயே உயிர் போயிருக்கணும், போகலை. ஏன் போகலை அப்படின்னு சொன்னா அது போக வேண்டிய நேரம்னு ஒன்று இருக்கிறதுனால அது போகலை. மன்னர்க்கு அல்லார் வனம் போன மைந்தர்க்கு அல்லார் வாங்கறிய இன்னர் சிறையின் இடைப்பட்டார் இருந்தார் நின்று அருந்தவனும் உன்னற்கு அரிய பழிக்கு அஞ்சி அன்றோ ஒழிந்தது யான் என்று பன்னர்க்கு அரிய பல நெறியும் பகர்ந்து பதைப்பை நீக்கினான்.
மன்னர்க்கு அல்ல இறந்து போனது தயரதற்கும் உதவாமல் வனம் போவேன் ராமனோடு சென்று துன்பமாக சிறையிலே அகப்பட்டு தவிக்கின்றவர்களாக இருக்கின்ற இவர்களுக்கும் உதவ முடியாமல் வசிட்டன் சொல்றான், என்னால மன்னனுக்கும் உதவ முடியல, அந்த பக்கம் போன ராமனுக்கும் உதவ முடியல, இங்க இருக்கிற மக்களுக்கும் உதவ முடியல, நான் வந்து இங்க இருந்தது ஏன் அப்படின்னு சொன்னா உன்னருக்கு அரிய பழிக்கு அஞ்சு என்றோ ஒழிந்தது. அது இந்த நேரத்துல நான் இங்க இருந்து விலகி போனேன்னா என் மேல பழி வரும் அப்படிங்கிறதுக்காக அல்லவோ நான் போகாமல் நின்றேன் என்று பன்னற்கரிய பல்லெறியும் பகிர்ந்து பல பல விதமாகவும் சொல்லி தன் பதைப்பை ஆற்றிக்கொண்டான், நீக்கினான். யார்? வசிஷ்டன். வெள்ளத்திடையே வாழ் வட அனலை அஞ்சி வேலை கடவாத பள்ளக்கடலின், இது அடிக்கடி வரும் அது, முனி பணியால் பையுள் நகரம் பைகிட மேல் வள்ளல் தாதை பணி என்னும் வானோர் தவத்தால் வயங்கு இருளின் நள்ளில் போன வரிசிலைக்கை நம்பி செய்கை நடத்துவோம். முனி பணியால் வசிஷ்டன் கட்டளையால் வெள்ளத்து கடல் நீர் பெருக்கின் இடையே தங்கியுள்ள வடவ முகாக்னி காலம் பார்த்து இலை வேலை கடவாத கடலும் ஒத்தான் என்று ராமனை ஹனுமனை பத்தி சொல்ல போறான் இல்லையா? அந்த மாதிரி பொங்கி எழுந்த பிரளயம் வசிஷ்டனுடைய வாக்குனால அடங்கியது. பையுள் நகரம் வைகிட துன்பமுடைய நகரமாந்தர் தன் துன்பத்தை ஆற்றி தங்கி இருக்க வானோர் தவத்தால் வயங்கு இருளின் நள்ளில் போன, இருட்டுல போனானே அந்த நம்பி வரிசிலைக்கை நம்பி ராமன் செய்த செய்கையை சொல்வோம். இதோட இன்றைய
கங்கை படலம்
அடுத்தது கங்கை படலத்தை பார்க்க போகிறோம்.
அடுத்த வாரம் குகப்படலம் கொடுக்கணும், நல்லா இருக்கும்.
அடுத்து இல்ல, கங்கை படத்துல ஒரு 6வது பாட்டுலயோ 8வது பாட்டுலயோ குகன் வந்துடுறான்.
ஆமா ஆமா வந்துடுறான்.
இல்லையே.